எக்ஸ்ட்ரா பரிசு. ஒருத்தர் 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 அழகு ஆத்தனுக்கு சூப்பர் மாடுங்க. கும்பகுறிச்சி பாஜக மாவட்ட துணை உலகம் ஒரு கட்டளை. கைத்தலுக்கு பரிசு கொடுத்து கைத்தலுக்காரு கைத்த உடனே கைத்தலுக்கா கொடுப்பா. ஒருத்தர் ஒருத்தர் பழமா இருக்கு பக்கினி மாட்டோம்.
சூப்பரா சூப்பரா.
ஒருத்தர் ஒருத்தர் அழகு பாஜக மாவட்ட தலைவர், பாஜக மாவட்ட செயலர் கும்பகுறிச்சி எம்பி பன்னீர்செல்வம் ஒரு கட்டு
சூப்பர். சூப்பரா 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 சூப்பரா
மாடு வெற்றி பெற்று நேருக்கு பிடிக்கிறாங்க அவன்.
சூப்பர் மாரியா.
புடி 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 அழகு நல்லா புடி. சூப்பர் காலைங்க. டி கிளி ராகுல் காலை வெற்றி பெற்றிருப்பான். அழகு நல்ல சூப்பர் அருமையான மாடு. வங்கத்தேர்படி கணேஸ்வர வழங்கும் எக்ஸ்ட்ரா பரிசு. தஞ்சாவூர் மாவட்டம் Veemanpatti KRP Karthik real estate வழங்கும் பரிசு. அழகு அழகா. ஆஹா, நாட்டிய குதிரை, நாட்டிய குதிரையை பார்த்திருக்கீங்களா?
இருக்குதப்பா
சர்க்கரை ஆலை MSK முனி மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
இருக்குதையா.
SM புகழ் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தஞ்சாவூர் மாவட்டம் வீமன்பட்டி KRP Karthik வழங்கும் ரொக்க பரிசு. சரத்பாபு வழக்கறிஞர் வழங்கும் ரொக்க பரிசு. மாட்டோட ஓனர் உதவிக்கு தேங்காய் அள்ளி போட பரிசு கிடையாது. தேங்காய் அள்ளி போடக்கூடாது. மாடு நல்ல மாடுங்க. அண்ணே அண்ணே முத்துகருப்பட எந்த முத்துகருப்பட சிறப்பு சிறு பரிசு ரொக்க பரிசு. வாடா வாடா வாடா. இங்க வா. ட்ரெஸ்ஸிங்
மாடுன்ற ஓடலாம் ஒரு ஆளு. ஆஹா ஆத்தாடி ஆத்தே ஆள தெரிக்க உறுதியா.
சூப்பர் சூப்பர்மா.
ஒரு ஆளு ஒரு ஆளு. வங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேஷ் கிருப்பா வழங்க ரொக்க பரிசு. ஒரு ஆளு புடி. ஆஹா ஆஹா ஓசிலே ஓட்ட ஓசிலே சக்திவேல் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்யா.
போடுமா.
ஒரு ஆளு ஒரு ஆளு பொடி. காளையா வீரனா மாட்டை பிடிக்கிறவன் கொம்பாரி கொம்பையா. ஒரு ஆளு பொடி.
ஏசி முருகேசன் வழங்கும்
யோகேஷ் சார்பா வந்த மாடா. ஓகே ரைட்டு ரைட்டு.
ஏசி முருகேசன் வழங்கும் ரொக்க பரிசு.
சக்திவேல் வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். தம்பி ஒரு ஆளு தம்பி 1 2 10 2 அதுக்குள்ள பொடிச்சா மாடு இல்லைன்னா வெற்றி பெற்று அர்த்தம்.
மங்கத்தேவன்பட்டி தொழிலதிபர் கணேசன்
ரொக்க பரிசு. பள்ளப்பட்டியை சேர்ந்த ஏசி முருகேசன் வழங்க ஒரு ரொக்க பரிசு. ஆஹா ஆஹா சும்மா ஆஹா பள்ளப்பட்டியா அதிருதியா, பள்ளப்பட்டி அரங்கமே அதிருதியா.
விழா சார்பாக
என்னங்க அது? அண்ணே
RC Subramanian வழங்கும் ஒரு சைக்கிள். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். அருமையான காலை காலை வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் காலை வெற்றி பெற்றது. ஆறுமா வழங்கும் ஒரு ஆட்டுக்குட்டி. அழகு அழகா ஆத்திரது கணேஷ் கருப்பு சும்மா தெரிக்க ஒரு அருமையான காலை காலை வெற்றி பெற்றது. மாடு எட்டு கருப்பு கோயில் மாட்டோட ஆட்டத்தை பாருங்க. ஆட்டாடி ஆட்ட தெரிக்க விடுங்க. எட்டு கருப்பு கோயில் மாடு வெற்றி பெற்று டேரக்டா ஒரு பைக் இறக்கி விடுங்க. பைக் திருவரங்கமன் ஆனந்த், மாநில விளையாட்டு மேம்பாட்டு துணை அமைப்பாளர் ஆனந்த் ஆனந்த் வழங்கும் ஒரு பைக். ஒருத்தர் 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 மட்டும்.
வர சொல்லலாமா?
அழகு நல்ல சூப்பர் காலை சூப்பர் வீரர். விட்டுறாத விட்டுறாத. ஆத்தாடி பறக்க விடுறீங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான். ஒருத்தர் ஒருத்தர் புடி புடி. அழகு நல்ல அருமையான காலை பிடிச்சு பாரு.
ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். செங்குறிச்சி எக்ஸ் சேர்மன் செங்குறிச்சி கருப்பு சிறப்பு இருக்கு. இப்படி ஆர்சி சுப்பிரமணி தொழிலதிபர் சார்பா புதூர் சதீஷ் ஒரு சைக்கிள். ஊராக்கள் டீச்சர் மண்டை உடச்சு போடுங்க.
யாரும் அள்ளி போடக்கூடாது, யாரும் அள்ளி போடக்கூடாது சொல்லிட்டேன்.
மாடு வெற்றி பெற்றது. எனக்கு எடுத்து விட்டுறேன், வேலைக்கு எடுத்து விட்டுறேன்.
தம்பி கண்டிஷன் சொல்லியாச்சு, யாரும் அள்ளி போடக்கூடாது மாட்டு மேல.
ஊதாக்கல் டீச்சர் ஆர்சி சுப்பிரமணி மாடு. ஒருத்தர் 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 ஒரு சைக்கிள். புதூர் சதீசன் வழங்கும் ஒரு சைக்கிள். தொழிலதிபர் ஆர்சி சுப்பிரமணி மாடு. அருமையான காலை, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்றது. புதூர் அண்ணன் சதீஷ் வழங்கும் ஒரு சைக்கிள். எங்களுக்கு ஸ்பான்சர் சைக்கிள் வழங்கிய தொழிலதிபர் ஆர் சி சுப்பிரமணிய அவருடைய காலை வெற்றி பெற்றிருப்பார். அடுத்து ஒரு கட்டில். கொம்பு பிடிச்ச எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு கட்டில். கொம்பு பிடிக்காத, கொம்பு பிடிக்காத. நல்ல காலை, நல்ல வீரர். காலைய வீரர் மத்தியில் விட்டுறா விட்டுறாத. வீரர் சூப்பர், காலை சூப்பர். காலை விட வீரர் உடம்பு கொஞ்சம் பெருத்தா இருந்தனால காலையால தூக்கி போட முடியல முயற்சியில் தோல்வி அடைந்து விட்டது. வீரர் வெற்றி பெற்றார்.
என்ன உனக்கு மட்டும் கேமரா பறந்துட்டு இருக்குது? உனக்கு மட்டும் கேமரா பறந்துட்டு
இந்த பேச்சு கடைசி 5 மார்ப்பா. இந்த ட்ரோனை இறக்கி விட்டாங்க, பரவாயில்ல. மழையில நினைச்சு கேமரா ஃபால்ட் ஆயிரம் போகுதுப்பா. அப்புறம் 10,000 20,000 செலவு பண்ற மாதிரி ஆயிரும்.
இது வாட்டர் ப்ரூஃப்.
நாகமங்கலம் சங்கையா ஜுவல்லரி நீலகண்டன் மாடுப்பான். நாகமங்கலம் சங்கையா ஜுவல்லரி நீலகண்டன் மாடு. புடி நாகமங்கலம். இந்த பேச்சுக்கு 5 மாடு. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தான் டைம் கொடுத்துருக்கேன். பிடிக்கிறாள் பிடிச்சிக்க, பாத்துக்க. அது பேச்சா திருச்சி மதுரை சதீஷ் மாடு சின்னவர் அழகு அழகா. ஆனால் ஆர்சி சுப்பிரமணிய தொழிலதிபர் ஒரு சைக்கிள். ஆர்சி சுப்பிரமணிய தொழிலதிபர் ஒரு சைக்கிள். புதூர் சதீஷ் மட்டும் சும்மா பார்க்க ஒரு அருமையான காலை, காலை வெட்டிட்டாரு.
தேங்காய்
தேங்காய் அள்ளி போனா பரிசு கிடையாது.
ஆமா,
மாட்டோட ஓனர் ஒதுக்கி நல்ல பரிசு போட ஒதுங்கி பிரதர். தலைவர் விபி பழனிசாமி ஒரு கண்ணாடி பெட்டி பண்றீங்க. Pallappatty Jallikattu தலைவர் பி டி பழனிசாமி வழங்கும் ஒரு ஃபேன். மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு கட்டைப்பா, ஒரு கட்டை. அருமையான காலை. காலை அன்போடு கே நாடு நேரர்கள் அன்போடு வருகிறோம் வருகிறோம். அழகு அழகா. ஆனால் கே நாடு நேரர்களும் ஒரு ட்ரெஸ்ஸிங் ஃபேன். பாராளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு வழங்கும் ஒரு ஃபேனு. புரிஞ்சுப்பார். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எம்பி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புடி பெரிய விடுங்க. அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். ஆர் சி சுப்பிரமணிய தொழிலதிபர் வழங்கும் எக்ஸ்ட்ரா பிரைஸ். காலை வெற்றி பெற்றிருப்பான். அடுத்த மாட்டுக்கு மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணி துணை அமைப்பாளர் அன்பு இளைய சகோதரர் ஆனால் திருவரங்கம் ஆனந்த் வழங்கும் ஒரு ஃபேன். ஆனால் திருவரங்கம் அதன் ஆனந்த் வழங்கும் ஒரு ஃபேனு.
அடுத்த இடம், அடுத்த இடம், அடுத்த இடத்துல.
பூலாங்குளத்துப்பட்டி சக்தி மார்பா செங்குறிச்சி எஸ் எம் புகழ் செல்வ மாடு தாயில்பட்டி தலைவர் பி சி என் கண்ணன் மார்பா. நன்றி. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். ஆனால் எம்பி கே என் அருண் நேரு வழங்கும் ஒரு பேர். ஐயோ வீரர் பார்த்து டவுசர் பத்திரமா, டவுசர் பத்திரா மாடு சூப்பர் மாடு வெற்றி பெறீங்க. லட்சுமணன் மட்டும் ரயில்வே மூக்கையா மார்பா. பாஜக மாவட்ட செயலாளர் கும்பகுறிச்சி ஆனால் எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு ஆள் மட்டும் மற்ற தொந்தரவு பண்ணாதீங்க. அழகு சூப்பர் காலங்க, அருமையான காலை செங்குறிச்சி கோல்டு விஜய் பிரதேஷ் காலை வெற்றி பெற்றிருப்பான்.
அந்த மாடு மணப்பாறை மாதிரி. ஆஹா சூப்பர்யா மாடு எல்லாமே கை கிடக்கணும். அழகுடா அற்புதம் சூப்பர். ஆஹா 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 நெருங்க இல்ல ஒரு ஆளு ஒரே ஒரு சான்ஸ் அவ்வளவுதான்.
மாடு பிடிச்சு
ஆத்தாடி ஆத்தே ஊசிலே ஓட்ட. ஆஹா மாடு ஜெயிச்சிருச்சு. சார்பா பரிசு கொண்ட அங்க வாங்கிக்கங்க. புதுக்கோட்டை இறையூர் பாஸ்கர் மாடுங்க. அடுத்த மாடு
ஒரு நிமிஷம் மாடு மாடு பாத்துக்கோங்க.
அப்பா இன்னொரு மாடு வந்தா போயிருங்க, இன்னொரு மாடு வந்தா போயிருங்க, சேர்ந்து போயிடாதுல தம்பி. அந்த மாடை பிடிக்க கூடாது, மாடு ஜெயிச்சிருச்சுன்னு சொல்லியாச்சு. அந்த வர ரிட்டர்ன் வர மாட்டை பிடிக்க கூடாது வீரர். ஆமா இந்த மாட்டை அவுத்தா போயிடும், இந்த மாட்டை அவுத்தா சேர்ந்து போயிடும்.
அடுத்த மாடு
அந்த மாட்டை அவருங்கண்ணே உள்ள. ஆனா மாடு இருக்கிறவங்க மாட்டை வருங்கண்ணே. அப்படியே இழுத்துட்டு தம்பி. என்னப்பா இழுத்துட்டு விடுறாப்பா. ஆடு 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 சூப்பர். போயிடுறப்பா கருப்பு வெள்ளையும் சேர்ந்து போயிருங்க. என்னப்பா அப்படி அடம் பிடிக்கிறீங்க? மாடு ஜெயிச்சிருச்சு. இந்த புதுக்கோட்டை மாடு போன மாட்டுக்கு கமிட்டி சார்பா பரிசை கொண்ட சேர்ந்து கொண்ட.
பா வெள்ள மாட்டை இடுப்பா கயிறு. ஏய்
ஆறுமுகம் பட்டேதாரருக்கு வந்த மாடு.
சிறப்பு பரிசு. ஒருத்தர் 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 ஒருத்தர். பாகனூர் பட்டையார் ஆறுமுகம் பாகனூர் பட்டையார் வழங்கும் ஒரு LED TV. Paganur Pattaiyar Arumugam வழங்கும் ஒரு LED TV. அழகு சூப்பர் காலை மங்கத்தையம்பட்டி கணேஷ்கிரி பெரும் ரொக்க பரிசு. வழக்கறிஞர் சரத்பாபு வழங்கும் ரொக்க பரிசு. காலேஜ் வினோத் ராஜ சிறப்பு ரொக்க பரிசு. அருமையான காலை, சூப்பர் காலை, அழகான காலை வெற்றி பெற்றிருப்பான். விட்டு தம்பி காலை வெற்றி பெற்ற அறிவு தெரிஞ்சு விட்டுரு. பட்டையார் ஆறுமுக சிறப்பு அந்த மாதிரி தம்பி விட்டுருப்பா. அது ஏற்கனவே அப்புறம் உன்னை அடிச்சு போட்டுற அப்புறம் கோபத்துல இருக்கு. வெற்றி பெற்றுச்சுன்னா பிடிக்காருன்னு சண்டைக்கு வந்துரும் பாத்துக்க. பட்டையார் ஆறுமுக சிறப்பு அந்த மாடு, பாவலர் பட்டையார் சிறப்பு அந்த மாடு. குமரி ராஜகுமார் மாடுப்பா. சூப்பர் சூப்பர். ஆ ஆஹா ஆஹா தெரிவிக்க விடு. அருமையான ஒரு சூப்பர் மாடு.
பரிசு. ஆஹா ஆஹா அத்தாடி சும்மா களை கட்டுறியா தெரிஞ்சு விடு. என்னன்னு பாரு அந்த பையன் என்னன்னு பாரு. மாடு ரிட்டன் உசாரு ஓரஞ்சாரு உசாரு. அழகுடா. ஆஹா அத்தாடி ஆஹா சுண்டுறியா நல்லா. ஆஹா ஆஹா அழகுடா தம்பி. ஒரு ஆளு உள்ள போய்
நற்கடை இன்ஜினியர் குமார் மாடு. அழகு சூப்பர் மாடு. மாடு எம்பி பழனிசாமி கொம்பு பாஜக மாநில தலைவர்
கயிறு எங்க தம்பி அவுத்து விடுறீங்க? கயிறை மேல விட்டீங்க, மாட்டை விட்டீங்க.
எம்பி கிரிராஜ் 50.
கயிறை மேல போடுங்க.
நன்றி.
கையில மேல கொடுங்க. பறிச்சாச்சுண்ணே, கொடுங்க.
பெரிய சூரியூர் SRK பெரிய மங்கப்பேன்பட்டி கணேசர் பெரும் சிறப்பு எக்ஸ்ட்ரா பிரைஸ். புடிங்க ஆளுங்க சூப்பர் காலை புடி தொட்டுப்பார் தொட்டுப்பார். ஜல்லிக்கட்டு புகழ் மதுரை அண்ணன் காமேஸ்வரர் சிறப்பாக அந்த மாடு புரிஞ்சுப்பார். ஜல்லிக்கட்டு புகழ் மதுரை அண்ணன் காமேஸ்வரர் சிறப்பாக மாடு புரிஞ்சுப்பார். ஒருத்தர் மட்டும் புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். வீரர காலைன்னு செங்குறிச்சி முன்னாள் சேர்மன் கருப்பு சிறப்பு புரிய தம்பி. இப்ப புரியப்பா மாடு சிங்கிள் நினைக்கிறது ஒத்த கேட்ட மதுரை ஜல்லிக்கட்டு புகழ் ஆனால் GM Kameswaran சிறப்பாக மாடு புடி. பாலா மாடு வேலு புரிஞ்சுப்பார். ஒருத்தர் புடி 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 அருமையான காலை தொட்டுப்பார். விக்கி மாவீரன் விக்கி சாப்பிட விக்கி நினைவாக ஓடையூர் PR Velu மாடு ஸ்பான்சர் மாடு எங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒருத்தர் மட்டும் புரிஞ்சு பாரு தம்பி. ஓடையூர் PR Bala மாடு வேலுப்பா மங்கத்தவன்பட்டி கணேஷ் இருப்ப வழங்கும் சிறப்பு சிறப்பு எக்ஸ்ட்ரா பிரைஸ். புடிங்க புடிங்க அருமையான காலை புடிச்சு பாரு தம்பி. புடியப்பா ஒரு மாடு மட்டும் நல்லா விளையாடு புடிய தம்பி. ஏன் மாடு விளையாடும் போது எல்லா மாடு அவுத்து விடுறீங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான். 10 நிமிடம். ஒருத்தர் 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 ஒருத்தர். சக்தி கோவை சுலகம், சக்தி கோவை சுலகம் தொழில் பொருளும் ஒரு டைனிங் டேபிள். ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தர். என்னடா இது சபீர் பாய், என்ன பாய் திமிழ் கம்மியா இருக்கு? தப்பு பாய். மாவட்டம் தென்மலை நாடு மத்தனகோட்டை மூக்கிய காரர்கள் வளர்ப்பு தெல்லூர் சின்னத்துறை தொண்டமான் மாடு பட்டுவனா. ஆர்சி போட்டு ஹரி பாண்டவர் சிறப்பு அந்த மாடு தெருக்கி விடுதியா. அழகு அழகா சூப்பர் மாடுங்க. மாடு நல்ல உருளாஸ் கட்ட மாடு. மாடு விட்டு போயிட்டு பாஜக மாவட்ட செயலாளர் எக்ஸ்ட்ரா பிரைஸ். ஒருத்தர் மட்டும் திருச்சி வழக்கறிஞர் தானு மாடு ஒரு கட்டில் அருமையான மாடு சூப்பர் காலை அழகு வேலை சூப்பர் காலை விட்டு ஒரு கட்டில்
புடி, ஒரு புடி, சூப்பர் மாடு, சூப்பர் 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 சூப்பரா சூப்பரா, ஆடா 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 ஆடா, சூப்பரா சூப்பரா சூப்பர்மா சூப்பர்மா சூப்பர். மாடு வெற்றி பெற்றது.
விக்கி நினைவாக ஒருத்தர் மாடு அழகு நல்ல சூப்பர் காலை சூப்பர் சூப்பர் அருமையான காலை. விட்டு கண்ணு விட்டா விட்டுவா. சரி விடுங்கடா கண்ணு விட்டியா. அது இருக்கும்போது எத்தனை பேர் தூக்கி போறோம். வீரர் வெற்றி பெற்றார். அழகு சூப்பர் சூப்பர் அருமையான காலை அழகா ஆத்திரத்தை அருமையான காலை காலை வெட்டி போட்டு கையோட விட்டு மற்ற ஆறு ஆட்டப்பட்டார். ஏய் ஐயா மூக்குறாங்க அவங்க முன்னாடி விட்டுட்டு ஆடிட்டு ஐயா அது விடுங்கடா தம்பி பா விட்டுடா. அரியமலை கருப்பு சாய் மாடுப்பா.
இங்க பாருங்க, அழகுடா கொஞ்சம் அற்புதம் சூப்பர். ஒரு ஆள் போடு.
சூப்பர் சூப்பர் மாடு, சூப்பர்.
ஏய் ஆஹா, தெரிக்க விடுதியா. கலர் சூடு பிடிச்சிருச்சியா? கலர் பிடிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு.
சூப்பர்ப்பா. மாடு
டிஜே.
குமரன் ராஜகுமார் சிறப்பு சிறப்பு பரிசு. புடி புடி விட்றா விட்றா. நல்ல வீடுடா. கழுத்து பிடிக்காத தம்பி. சூப்பர் மாடுங்க. ஏங்க நல்ல மாடு, அருமையான காலை. வயசானவ ஏழை பழக்கம் கொஞ்சம் நல்லா போடுங்க. ஒருத்தர் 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 அழகு அழகா சூப்பர் சூப்பர். அந்த ஐயா ஒரு டைனிங் டேபிள் பாரு. ஒருத்தர் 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 அழகு அழகா சூப்பர் தானே. ஆத்தாடி அருமையான காலை. பாசக மாவட்ட துணைத் தலைவர் குப்பைக்குளத்தூர் பழனிசாமி வழங்கும். யாருங்க அவன்? ஒருத்தர் ஒருத்தர் சபீர் பாய் உங்களுக்கு புடிங்கப்பா. புடி புடி அழகு அழகா. செங்குறிச்சி எஸ் எம் அறுவக்குடி MSR Muniyappan சிறுமதி மாடு. கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடு. இப்ப பாரு, இப்ப பாரு, வெளில பாரு.
சூப்பர் மாடுப்பா.
இப்ப பாரு, குப்பையை கிளறி விடுப்பாரு. குப்பையை கிளறி விடும். குப்பையை கிளறணுமா?
சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா.
MSR Aravakudi MSR Muniyappan சிறுமதி மாடுப்பா.
புடி
RC Subramaniya தொழிலதிபர் வழங்கும் சைக்கிள் புடி. RC Subramaniya தொழிலதிபர் புதூர் சதீஷ் வழங்கும் ஒரு சைக்கிள்.
புடிச்சு பாரு,
கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடு. புரியுது இப்ப புரியுது.
புடிச்சு பாருப்பா.
வாக்கிய வரப்புல குப்பையை வந்து கிளறி விடணும்னா மாடை கூட்டி போயிடலாம். கோவிந்தநாயகம்பட்டி பகவதி அம்மன் கோவில் மாடு. செங்குறிச்சி சேர்மன் கருப்பு வழங்கும் ரொம்ப பெருசு. மங்கத்தன்பட்டி கணேஷ் கருப்பு வழங்கும் ரொம்ப பெருசு. சரத் பாபு வழக்கறிஞர் சரத் பாபு வழங்கும் சிறப்பு பரிசு. கோவிந்தநாயக்கம்பட்டி பகவதி அம்மன் கோவில் காலை காலை வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு, சூப்பர் மாடுப்பா. கையில போட்டு பாப்பா. கையில மெதுவா மெதுவா.
எஸ் எஸ் நாகேசன் சிறந்த மாடு.
பரிசு.
குளவாய்ப்பட்டி அண்ணன் வழங்கும் ரொம்ப பெருசுப்பா. நல்லா உருளாச கரலகட்ட மாதிரி இருக்காங்க.
ஏய், வாழை பிடிக்காத, வாழை பிடிக்காத. ஏய்,
மாடு வெற்றி பெற்றது.
கையில விடுயா. ஏய், கையில விடாதே. விடு விடு, மாடு போட்டு.
மாடு வெற்றி பெற்றது.
சூப்பர் மாடு. ஏய், கையில விடு. கையில இழுத்து விட்டா தம்பி மாட்டுக்கார அடி வாங்குவ. மாட்டுக்கார கையில விட்டு அடி வாங்குவ.
திருச்சி மாவட்டம் லால்குடி சாத்தமங்கலம் வெங்கடேஷ் மாடு அழகு இருப்பான்.
ஏய், விடு, மாடு போட்டு.
திருச்சி லால்குடி சாத்தமங்கலம் வெங்கடேஷ் மாடு அழகர். நிறுவனம் ஆனந்த உலகம் ஒரு ஃபேன் புரிஞ்சு பாருங்க. ஒருத்தர் ஒருத்தர் கமலன் கருப்பின ஒன்றிய செயலாளர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். புரியுங்க புரியுங்க. அருண் நேரான பறவை சிறப்பு பரிசு. மங்கத்தேர்பட்டி கணேஷ் கருப்பு சிறப்பு சிறப்பு பரிசு. கைத்தட்டை உற்சாகப்படுத்துறாரு பாருங்க எங்க எம்பி. அவர் எம்பியில சர்வ சிறப்பு இருக்கு பரிசு. அள்ளி போடுங்க.
சூப்பர்ப்பா.
ஒருத்தர் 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 மாடு சூப்பர் மாடு. மங்கத்தேன்பட்டி கணேஷ் கருப்பு வழங்கும் சிறப்பு பரிசு. தஞ்சாவூர் ரூபம்பட்டி கார்த்திக் ரியல் சிறப்பு சிறப்பு சிறப்பு. தம்பி கொஞ்சம் ஒதுங்கி. நல்ல காலை, அருமையான காலை. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் அருமையான சூப்பர் மாடு. செங்குறிச்சி எஸ் எம் புகழ் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். காலை வெற்றி பெற்றது. நல்ல மாடு. என்ன கிட்ட அடிக்குது? சார்பாக தயா தயா ஆர்சி சுப்பிரமணிய தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆர்சி சுப்பிரமணிய வழங்கும் தொழிலதிபர் வழங்கும் ஒரு சைக்கிள். காலை ஸ்ரீ நற்கருள் RSR
போப்பா போப்பா. ஏ வீட்டுல பருத்தி கோட்டை தோரம் போட்டு வச்சிருக்கான். வாடா வாடா வாடா, டைம் ஆயிடுச்சு. ஏய் இவ்வளவு எச்சரிக்கையா இருக்கான் பாரு, சைடுல இருந்து துண்டாடுறான். அவனை குத்தி பிடிமா. இப்ப புடி. ஒரு ஆளு, ஒரே ஒரு ஆளு தொட்டு பார். காளையா வீரனா. ஆஹா, சும்மா தெரிக்க உருது. ஆத்தாடி ஆத்து, அவ்வளவுதான். போர். ஆஹா ஆஹா, அரங்கமே அதிருதுங்க. பள்ளப்பட்டி அரங்கமே அதிருது. ஆத்தாடி ஆத்து, சும்மா தெரிக்க விடுது. ஆஹா தம்பி, மாடு ஜெயிச்சிருச்சு. டைம் ஆயிடுச்சு. ரைட்டு. மாடு ஜெயிச்சிருச்சு தம்பி, மாடு ஜெயிச்சிட்டு சொல்லியாச்சு. மாட்டை பிடிக்காத. ஏப்பா மாட்டை ஓடி இருப்பாங்கப்பா ஜெயிச்சு. ஏய் தம்பி, மாட்டை ஓடி இருப்போம். கமிட்டி சார்பா பரிசா வாங்கிக்க சார். அடுத்த மாட்டை விட்டா போயிடும். அவுத்தலாமா? ஆனா வீரர்கள் ஒதுங்கி தான் நிக்கணும் அடுத்த மாட்டுக்கு. சரி, அடுத்த மாட்டை அவருங்க. ஆளுங்க திரும்பிடுச்சான் கூட்டம். ஆஹா, ஒரு ஆளு ஒரு ஆளு. ஆஹா ஆஹா, நினைச்சையா மாடு ஜெயிச்சிருச்சு. வா, நீனு வெயிட்டிங் லிஸ்ட் இந்த ஓரமா நின்னுக்கவா. என்ன சொல்லுங்க. எஸ்கேபி ஜல்லிக்கட்டு பேரவை சூடங்குழுப்பட்டி சக்திவேல் மாடுங்க. பெரிய கருப்பு. ஆஹா, தொட்டு பார், தொட்டு பார். ஒரு ஆளு, ஒரு ஆள் பிடிக்க சொல்லலாம். ஒரு ஆள் பிடிங்க. ஆஹா ஆஹா, ஓசிலே உழவு ஓட்டுதியா. ஆஹா ஆஹா, சம்பா சரப்புளிக்கு சம்பா சரப்புளிக்கு உழவு ஓட்ட கூப்பிடலாம் உங்களுக்கு. அழகு கோயில் மாடு. கட்லு கட்லு, இந்த மாட்டுக்கு கட்லுங்க. எம்எஸ்ஆர் மணி எம்எஸ்ஆர் அண்ணா அவங்க கட்லு.
ஒருத்த புடி, ஒருத்த புடி.
இருங்க, மாடு ஜெயிச்சுட்டா சொன்னதுக்கு அப்புறம் பிடிக்கிறேன். தம்பி வீரர் யாரும் தொடலையா? ஆஹா ஆஹா, என்னங்க நடக்குது? சம்பா சரப்புளிக்கெல்லாம் உழவு ஓட்டு பாருங்க.
கனகராஜ் பொங்கலூர் சீக்கிரம் கனகராஜ் ஐஜேகே மாவட்டத்தில் வழங்கும் ஒரு குக்கர் மாடு சூப்பர் மாடு வெட்டுங்க. ஒரு கட்டில் கும்பக்குறிச்சி எம்பி பழனிசாமி பாஜக மாவட்ட துணைத் தலைவர் ஒரு கட்டில். மாடு வெளியில போனா மாட்டுக்கு உள்ளே விளையாடிச்சா உனக்கு மாடு உள்ளே விளையாடுது. மாட்டோட ஓனர் ஒதுங்கிய நல்ல காலை, நல்ல வீரர், நல்ல உருப்படி வந்துட்டு அவரை தூக்கி போடல. மாடுபிடி வீரருக்கு அதோட திருவரங்கமட ஆனந்த் சார்பாக பைக்கும் இருக்கு. நல்ல காலை, நல்ல வீரர், சூப்பரா ஒருத்தர் ஒருத்தர் மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்.
மாட்டு ஓனர் கொஞ்சம் மாட்டு ஓனர் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
வீரர் காலமும் ஒரு கட்டில். செங்குறிச்சி முன்னாள் சேர்மன் கருப்பையா காலை காலை வெற்றி ஜே கே. ஒருத்தர் ஒருத்தர் கொம்ப பிடிக்காம நல்ல காலை, நல்ல வீரர், காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், அழகு நல்லடா, சூப்பர் சூப்பர் விட்டுறாதுன்னு உருப்படி கைதட்டி உற்சாகப்படி வீரர் வெற்றி பெற்றா இருப்பான். ஆனா பரவாயில்லைங்க, பள்ளப்பட்டி ஜல்லிக்கட்டு வச்சோன்னா நல்ல கிளைமேட் இல்ல, ஊட்டி கொடைக்கான மாதிரி இருக்கு. வெயில் வெயிலே கிடந்து சாவுற எனக்கு நீ ஊர் என்னங்க என்ன இந்த போடு போடுது? பள்ளப்பட்டி ஜல்லிக்கட்டு எல்லா ஊர்லயும் வெயிலே கிடந்தாலும் அந்த மங்கத்தையன்பட்டி கணேஷ் கிருப்பி வழங்கும் சிறப்பு பரிசு. கதற கதற ஒருத்தர் ஒருத்தர் நல்ல காலை, நல்ல வீரர், காலையும் சூப்பர், வீரர் சூப்பர். காலை மேல தூக்கிக்க வீரரா காலையும் பார்த்தெல்லாம் மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார் இருப்பான்.
எம்என்கே கலை மாடு காலை வெற்றி பெற்றது. விஎஸ்ஆர் ராஜா மாடுப்பான். அழகு அருமையான கலையை கையில இழுத்து விடாத, கையில இழுத்து விடாத, புடிக்கிட்டு காலை வெற்றி பெற்று போற போக்கு மாவட்ட துணைத்தலைவர் கும்பகுறிச்சி பழனிசாமி வழங்கும் ஒரு கட்டில். புடிங்க, இப்ப புடிங்க. கும்பகுறிச்சி எம்பி பழனிசாமி பாஜக மாவட்ட துணைத் தலைவர் பிஜேபி மாவட்ட செயலாளர் நான் கும்பகுறிச்சி எம்பி பழனிசாமி வழங்கும் ஒரு கட்டில். அருமையான காலை மங்கத்தல்படி கணேஷ் சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு 2 பரிசு. காலை வெற்றி பெற்றிருப்பான். திருமண சமுத்திர பி ஆர் கருப்பைய கருவாளர் மனைவி இழுப்பூர் கொம்பன் குளிச்சு மாறுப்பான். மல்லிகைப்பூ விற்கிற விலைக்கு 15 முழு மல்லிகைப்பூ. திருநெல்வேலி முத்து குளிச்சு ரொம்ப பிடிக்காது. நல்ல காலை, நல்ல வீரர், காலை சூப்பர், வீரர் சூப்பர், வீரரா காலையில் பார்த்தாலும் இந்த ஒரே ஒரு படி மட்டும் மாறுபடி வீரர் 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 வெற்றி பெற்றார் இருப்பான். அருமையான வீரர். ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் சூப்பர், அருமையான காலை, சூப்பர் காலை, காலை வெற்றி பெற்ற ஒருத்தர் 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 நல்ல காலை, நல்ல வீரர் விட்டுறா விட்டுறாரு. அருமையான கேச்சர் அவருக்கும் எக்ஸ்ட்ரா மாறுபடி வீரர் வெற்றி பெற்றார். ஒருத்தர் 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 ஒரு சைக்கிள் ஆர்சிஎஸ் தொழிலதிபர் ஆனால் சுப்பிரமணியன் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆர்சிஎஸ் தொழிலதிபர் வழங்கும் புங்கலூர் சி கே கனகராஜ் மாடுக்கு ஒரு சைக்கிள் தான். அருமையான மாடு, நல்லா வளர்த்துருக்காரு. இதெல்லாம் ஸ்பான்சர் மாடு நிக்க வைக்காம போட்டுருவோம். சிறப்பு எக்ஸ்ட்ரா பரிசு. ஒருத்தர் ஒருத்தர் அழகிய மாடு நல்ல பிரம்மாண்டமா இருக்கு. கொட்டப்பட்ட சிவா தொழிலதிபர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அந்த கட்டமணி மாடு இருறா. ஒருத்தர் ஒருத்தர் ரெண்டு பேரும் பிடிக்காது. மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாட்டுக்கு ஃபேனை கொடுத்துருக்கானே. ஐஜேகே திருச்சி மாவட்ட தலைவர் சி கே கனகராஜ் வழங்கும் ஒரு ஃபேன். நீ என்ன பிடி பிடிச்சாலும் மாட்டுக்கு தான் பரிசு. கலர கலர் பிடிக்கிறானே புரியல பாவம். ஸ்ரீரங்கம் சட்டமன்ற உறுப்பினர் வழக்கறிஞர் சரத்பாபு வழங்கும் ரொக்க பரிசு. சேர்மன் பேர் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். திருச்சி GR Karan மாடு ஆளுநர் சூப்பர் காலை. ஒருத்தர் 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 கேஆர்பி கார்த்திக் ரோஹித் வழங்கும் ரொக்க பரிசு. மகத்தூர் கணேஷ் வழங்கும் ரொக்க பரிசு. மாடு வெட்டி போய் தேங்காய் அள்ளி போடாது.
தேங்காய் நார் அள்ளி போடக்கூடாதுன்னு நிறைய பேர் சொல்லி வச்சிரு. தேங்காய் நார் அள்ளி.
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஐயோ ஐயோ, அவனுக்கு டிக்கி எனக்கு போடாம போகாது பாருங்க. உங்களை என்னடா ஆசிக்கிறது? ஐயா, இந்த மாட்டுக்கிட்ட போகாதீங்க, கமிட்டியில் கொடுத்து குடும்ப கட்டுப்பாடு. ஒருத்தர் ஒருத்தர் சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்றிருப்பான். சாமி முன்னாள் தலைவர் வழங்கும் ஒரு ஃபேன். நல்ல காலை, நல்ல வீரர். ஆனா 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 பெருக்கி விடுவாங்க. காலை சூப்பர், வீரர் சூப்பர், மாடுபிடி வீரர், வீரர் வெற்றி பெற்ற சூப்பர் வீரர். வாரா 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 வாரா.
மங்கத்தேன்பட்டி கணேஷ் கிருப்பலும் சிறப்பு ரொக்க பரிசு. வீரரை பாராட்டி தஞ்சாவூர் இன்னொன்று KRP Karthik இளவரசர்களும் சிறப்பு எக்ஸ்ட்ரா கணேஷ் கிருப்பலும் சிறப்பு ரொக்க பரிசு. விழா செல்வம் ஃபேன் காலை வெற்றி பெற்றிருப்பான். கட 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 கடகடம் திருச்சி ஒரு காலை வீரர் அளவு நல்ல சூப்பர் சூப்பர் அருமையான காலை. கும்பகுறிச்சி பாஜக மாவட்ட செயலாளர் SMP ஜனா மாடு.
ஏ மாடு
அழகு அழகு சூப்பர் காலை. RC Subramani தொழிலதிபர்களும் ஒரு சைக்கிள். RC Subramani தொழிலதிபர்களும் ஒரு சைக்கிள். டேனியல் மாடுப்பா.
இரு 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 கொடுப்பா, கையில கொடுப்பா, கையில விடு.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். கைய மாட்டாங்களா? இந்த ஸ்பான்சர் பண்ண டோக்கன் என்னன்னு கேளுங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்ற இனாங்குளத்தூர் தலைவர் திருச்சி மாவட்ட தலைவர் CK Kanagaraj Sarva மாடுப்பான். நல்ல காலை, நல்ல வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். விட்டாங்க விட்டாங்க விட்டா விட்டா அந்த ஒரு மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றிருப்பான். டிஜே எலக்ட்ரானிக்ஸ் சொல்லணும் ஒரு ஆட் பாஸ் வீரர்.
தம்பி ஆட் பாஸ் பண்ணு.
SLS Natarajar ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். நல்ல காலை, நல்ல வீரர். காலை சூப்பர், வீரர் சூப்பர். காலை வெற்றி பெற்றது. விழா சில பிரைஸ் கொடுங்க.
நீங்க போங்க, நீங்க இருக்க நீங்க வராது மாடு. அழகுடா, ஒரு ஆள் அற்புதம் அற்புதம், சூப்பரா சூப்பரா, காலையும் சூப்பர் வீடு. ஆடாடா ஆத்தாடி ஆத்து சும்மா சுத்தி விட்டு போயிருச்சியா. மாடு ஜெயிச்சிருச்சு. கமக்கால அழகுடா தம்பி, அற்புதம். இல்ல அதை யாரும் நெருங்க முடியாது, பார்த்துட்டாரு. ஜெயிச்சிருச்சு மாடு. கமிட்டி சார்பா அண்டா வைக்கிறார். ரொம்ப பிடிக்கா முடிப்பா, அரசு விதிமுறைக்கு உட்பட்டு முடியாது. அழகுடா தம்பி, அற்புதம். அழகுடா, வீரர் வெற்றி பெற்றார். மாடை காலையும் சூப்பர், வீரரையும் சூப்பருங்க. அந்த வீரருக்கு ஒரு அண்டா கொடு கமிட்டி சார்பா.
மாடுப்பா. மாத்தூர் ஏபிஆர் மாடு. ஒருத்தர் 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 ஒருத்தர். நல்ல காலை, நல்ல வீரர். வாழ பிடிக்காது தம்பி. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்று இருப்பான். திருச்சி மாவட்டம் கோண்டாங்குறிச்சி ரமேஷ் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள். கொம்பு பிடிக்க, கொம்பு பிடிக்காதுப்பா, கொம்பு பிடிக்காத. சூப்பர் சூப்பர் காலை வெற்றி பெற்று இருப்பான். கேப்டன் விஜய் சரவணன் மாடு. அழகு நல்ல சூப்பர் சூப்பர் அருமையான காலை, காலை வெற்றி பெற்று.
ஏற்கனவே கமிட்டி என்ன பண்றீங்க உட்காந்துட்டு? தம்பி இறக்கி விடுங்க.
ஆஹா ஆஹா, ஏய் தம்பி, ஏன் இத பாரு.
தம்பி பரிசு இறக்கி விடுங்க.
ஆஹா, ஒரு ஆளு பரவாயில்ல. இல்ல ஏய் தம்பி, அவனை டிஸ்டர்ப் பண்ணாத, விட்டுரு. அழையா போயிருப்பான். மாட்டு கொஞ்சம் மாட்டின் பெயர் செவல. ஆத்தாடி ஆத்தி தெரிக்க விட்டுருச்சு. ஏய் நேரம் வீடியோ நேரம் பார்த்துருப்பாங்க. அவ்வளவுதான். ஏய் ஒரு நாள் தம்பி போட்ட மாடு ஜெயிச்சு. கமிட்டி யாரு? அழகா அழகா தம்பி அற்புதம். ஆஹா ஆஹா சூப்பர் மாடு சூப்பருங்க. சிலம்புடையான்பட்டி சிவலிங்கம் மகாலிங்கம் நினைவு மாடியா. இந்த பையன் என்னன்னு பாரு. மாடு ஜெயிச்சு.